முக்கிய செய்தி, தேர்தல் குறித்த தீர்க்கப்படாத பிரச்சனைகள் இருந்தால் ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள் தெரிவிக்கலாம் என்று அரசியல் கட்சிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம் தரப்பாக ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. என்னென்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்கள்?
தேர்தல் ஆணையத்தினுடைய நடைமுறைகள் தொடர்பான பல விஷயங்களை தொடர்ச்சியாக அரசியல் கட்சிகள் பேசி வரக்கூடிய நிலையில் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த தேர்தல் நடைமுறை, தேர்தல் விஷயங்கள் தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து குறிப்பிட்டு பேசுவதற்காக தேசிய கட்சிகள் தொடங்கி மாநில அரசியல் கட்சிகள் வரைக்கும், பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த அரசியல் கட்சிகள் வரைக்கும் என்ன மாதிரியான பரிந்துரைகள், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கோ அதை வந்து உடனடியாக நீங்க வந்து தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பலாம். ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள் இத்தகைய விஷயத்தை வந்து நீங்க அனுப்பலாம். அதன் பிறகாக அனைத்து கட்சி அந்த கூட்டமானது, தேர்தல் ஆணையத்தின் சார்பாக நடத்தப்படக்கூடிய கூட்டமானது அடுத்தடுத்த காலகட்டங்களில் ஒரு மிக முக்கியமான கலந்துரையாடலாக நடைபெறும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை குறிப்பிட்டிருக்காங்க. கடந்த வாரம்தான் இந்த இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த ஒரு மாநாடானது வந்து நடந்துருந்துச்சு, மாநில தேர்தல் ஆணையர்களை வைத்து. அதில் குறிப்பிட்டு சொன்னது என்ன அப்படின்னா, மாநில அளவில் இருக்கக்கூடிய கட்சிகள் சொல்லக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு அது தொடர்பான அறிக்கையை வந்து நீங்க இந்த மார்ச் 30ஆம் தேதிக்குள் வந்து நீங்க சமர்ப்பிக்கலாம் அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தொடர்ச்சியாக இந்த தேர்தல் ஆணையத்திற்கு உட்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள்ல வந்து மிக முக்கியமான ஒரு நபர்களாக கட்சிகள் இருக்காங்க. அப்படிங்கும்போது அவர்களுடைய பல்வேறு ஆலோசனைகள், சட்டத்தின் அடிப்படையில் பல்வேறு ஆலோசனைகள் வந்து கேட்கப்பட்டு, பரிந்துரைகள் கேட்கப்பட்டு அடுத்தடுத்த கட்டங்கள்ல அதை சரி செய்வதற்கான ஒரு முயற்சியாக தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தை தொடங்கியிருக்காங்க.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.